Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம ரோஜா செடி எப்படி பதியம் போடுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் ரோஜா செடியில் இந்த மாதிரி ஒரு கட்டிங் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம செடி வளர்த்துறாங்க இல்லைங்களா, அவங்க வீட்டில் பெருசாக ஆகும்போது அதுலேருந்து நம்ம ஒரு கட்டிங் வாங்கினோம்னா போதும். இப்போது இந்த செடியிலேருந்து நம்ம கட் பண்ணி பதியம் போடலாம். இதில் உங்களுக்கு வந்து ஒரு அடிக்கு அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி இதை இப்படி கட் பண்ணிக்கிங்க. இப்போது ஒரு அடிக்கு இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். இதில் இந்த இலைகளை கட் பண்ணி விட்டுக்குங்க. இந்த பட்ஸு சேதமாகாமல் இந்த இடத்துல இந்த இலையோட அந்த ஆரம்ப பகுதி வந்து சேதமாகாமல் அதை இப்படி கட் பண்ணிக்கிங்க. இப்படி கட் பண்ணி இப்போது கட் பண்ணி இந்த மாதிரி தனியாக குச்சியை எடுத்துக்குங்க. இந்த குச்சியை வந்து நம்ம பதியம் போட்டோம்னா இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு இதை வந்து நம்ம பதியம் வச்சோம்னா நமக்கு ஈஸியாக சீக்கிரமாக முளைச்சி வந்துடும். இப்போ இது எப்படி பதியம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேக்கில் நான் வந்து மண்கலவை தயார் பண்ணி வச்சுருக்கேன். மண்கலவை வீடியோ உங்களுக்கு முதல்ல போட்டிருக்கோம். அது மாதிரி நீங்கள் மண்கலவை தயார் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து ஒரு அரிசி வாங்கின பையில், வேஸ்டான பையில் தான் நான் வந்து மண் நிரப்பியிருக்கேன். இதில் இந்த மண்கலவை நிரப்பி வச்சுருக்கிறதுல நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம் பொல பொலன்னு இருக்கணும் மண். அப்போ தான் இந்த குச்சி வந்து நம்ம நெட்டு வச்சோம்னா நல்லா உள்ளே போகும். இப்போ இந்த குச்சியை இந்த அளவுக்கு இந்த குச்சியை நீங்கள் ஒரு 2 இன்ச் அளவுக்கு உள்ளே போகிற மாதிரி பதியம் போட்டிங்கன்னா போதும், நட்டு வச்சிங்கன்னா போதும். இப்போ இந்த குச்சியோட கீழ்ப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழ்ப்பகுதி வந்து உங்களுக்கு உடஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. பாருங்கள், ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா கட்டிங்கு. எப்பயுமே நம்ம வந்து பதியம் போடும்போது இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து போடணும். உடஞ்ச மாதிரி இருந்ததுன்னா வேர் பிடிக்காது. இப்போது இதில் வச்சு நீங்கள் இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா போதும். ஒரு 2 இன்ச்சுக்கு உள்ளே போணுச்சுன்னா போதும். இது வந்து ஒரு 10 நாளில் இதை வந்து நிழலில் வச்சுருங்க, வெயிலில் வைக்காதீங்க. தலையற நல்லா தழைஞ்சு வர வரைக்கும் நிழலில் வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நாளில் இதில் வந்து உங்களுக்கு இலை வந்துடும். நல்லா ஈஸியாக வந்து உங்களுக்கு செடி வந்து தழைஞ்சு வந்துடும். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.